ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, சாதாரணமாக நினைத்து கடந்து செல்லாதே. இதை நீ நிச்சயமாக கேட்டே ஆக வேண்டும். ஏனென்றால் இது முருகப்பெருமானின் உத்தரவு. நூறு சதவீதமாக உனக்கு அற்புதம் நிச்சயமாக நடக்கப் போகிறது. என் செல்ல பிள்ளையே, நீ என்ன நினைக்கிறாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். அதை நான் நிச்சயமாக உனக்கு கண்டிப்பாக தருவேன். உன் துன்பங்கள் தொலையும், விருப்பங்கள் நிறைவேறும். உன் பிரார்த்தனை எப்பொழுதும் வீண் போகவில்லை. அப்படித்தானே? உன் பிரார்த்தனை பலிக்கப் போகிறது. தாழிடப்பட்ட கதவுகள் என் நுழைவை தடுத்துவிட முடியாது. நான் உன்னை அங்கு காத்து கொண்டு அமர்ந்து உள்ளேன். நீ எங்கு இருந்தாலும் என்னை நினைத்துக்கொள். உன்னை எத்தனையோ பேர் வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டார்கள், உன்னை இழிவாக்க ஆசைப்பட்டார்கள். முடியவில்லை, எதுவும் முடியவில்லை. அவர்களால் உனக்கு பெரிய ஆபத்தை உண்டாக்க நினைத்தார்கள், அதுவும் முடியவில்லை. இதற்கெல்லாம் என்ன காரணங்கள் தெரியுமா? உன் கர்ம பலன்கள் தான் காரணம். புரிகிறதா என் செல்வமே? நான் உன்னுடனே இருப்பதை மறந்து போன் இது போன்ற செயல்களில் ஈடுபட முயற்சி செய்கிறார்கள். எனது அனுமதியின்றி உன்னை தொட முடியுமா? இவற்றையெல்லாம் யார்தான் செய்கிறார்கள், என்ன காரணம் என்றுதானே என்னிடம் கேட்கிறாய்? வேறும் யாருமே இல்லை, உன்னை சுற்றி உள்ளவர்கள்தான். உன்னை சுற்றி உள்ள சில நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கும் நீ இடம் கொடுத்திருக்கிறாய் தானே. உனக்கு உன் மீது நம்பிக்கை இல்லை. முதலில் உன்னை நீ மாற்றிக்கொள். பிறகு நடக்கப் போவதைக் கண்டு நீயே ஆச்சரியமாக பார்ப்பாய். நான் உன்னை அழைக்கின்றேன், விரைந்து வா. நான் அழைத்தால் மட்டுமே உன்னால் நிச்சயமாக வர முடியும். இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் நான் அழைத்தால்தான் என்னுடைய சன்னிதானத்திற்கே நீ வர முடியும். சாதாரணமாக நீ வந்துவிட முடியுமா? நிச்சயமாக இல்லை. நான் உத்தரவு கொடுக்க வேண்டும். அந்த நல்ல நேரம் நிச்சயமாக உனக்கு இப்பொழுது ஆரம்பித்து விட்டது. வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகப் போகிறேன். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உன்னை சரி செய்து வருகிறேன் என்பதை உணர்ந்து சில விஷயங்களை மாற்றி திருத்தி கொண்டு வருகிறாய், அப்படித்தானே? நல்ல விஷயம்தான். ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் உன்னை மாற்ற முடியாமல் திணறுகிறாய். அது என்னவென்று என்னிடம் கேட்கிறாய் தானே? அது என் கண்களில் இருந்து நீ எப்படி தப்பிக்க முடியும் சொல்? மற்றவர்கள் உன்னை எந்த வடிவில் வசைபாடினாலும் பதில் கூறும் தருவாயில் நீ தவறு செய்யாவிட்டாலும் மன்னித்துவிட்டு அவர்களிடம் இருந்து நீ விலகிவிடு.
ஏனென்றால் நான் தவறு செய்யாமல் எதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தானே யோசிக்கிறாய். நாமும் அவர்களுடன் சமமாய் வாக்குவாதம் செய்தால் நம் நிம்மதிதான் கெட்டு போய்விடும், நிம்மதி தொலைந்து போய்விடும். அதனால் வாக்குவாதம் செய்யும் சூழ்நிலை வந்தால் அந்த இடத்திலிருந்து நகன்று சென்று விடு. நிம்மதியான வாழ்வில் மட்டும்தான் உன் நிம்மதி இருக்கிறது. மற்றவர்களை நேசிப்பதில் தவறில்லை. அவர்கள்தான் உலகம் என்று இருக்காதே. அவர்கள் அன்பிற்கு சார்ந்தும் இருக்காதே. வாழ்க்கையை நீ போராடாமல் கடினம் என்று சொல்லாதே. வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும் கடி கடினம்தான், கஷ்டமான நேரம்தான். இந்த உலகத்தில் நிரந்தரம் என இருவரை நினைத்துக்கொள். ஒன்று உனக்குள் இருக்கும் ஆத்மா, இன்னொன்று இந்த முருகப்பெருமான். யார் உன்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். உனக்கானது எல்லாவற்றையும் நான் செய்து தருகிறேன். உன் வாழ்க்கைக்கு தேவைப்பட்டை த தேவைப்பட்டதை தருகிறேன். ஏனென்றால் உன் வாழ்க்கை உனக்கான ஆசைப்பட்ட வாழ்க்கையாகத்தான் மாறப்போகிறது. அதை உருவாக்கி விட்டேன். உனக்கு எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நான் என்றும் உனக்கு துணையாக நின்று கொண்டிருக்கிறேன், நிற்பேன். ஆம் செல்லமே, நம்பிக்கையோடு உனது கடமைகளை செய். அதைத்தான் நான் மறுபடியும் சொல்கிறேன். வாழ்க்கையில் நீ சாதனை படைக்கத்தான் பிறந்துள்ளாய். உன் மனதில் உள்ள துயரங்கள் விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது. வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம்தான். யார் உனக்கு தீங்கு செய்தாலும் அவர்களுக்கு நன்மையை செய்துவிடு. யார் உனக்கு துன்பம் கொடுத்தாலும் அவர்களுக்கு இன்பத்தையே கொடு. ஆகவே யார் உன்னை புறம் பேசினாலும் நீ அவர்களுக்கு நல்லதையே செய்துவிடு. உன் எண்ணங்கள் என்றும் நேர்மறையானதாகத்தான் இருக்க வேண்டும். எதிர்மறை எண்ணங்கள் கொண்டு வாழ வேண்டாம். நீ செய்கின்ற நல்ல காரியங்களும் நல்ல செயல்களும் உனக்கு நல்லதாகவே அமையும். நான் சொன்னது அதுதானே, மறந்து விடாதே. உனக்கான நிம்மதி நிச்சயமாக நல்லதொரு மகிழ்ச்சியை அளிப்பேன். என் செல்ல பிள்ளையே, நீ உன்னுடைய எண்ணங்களை வலிமையாக்கி நீ எப்போது நல்லது மட்டுமே நினைத்து கொண்டிருந்தால் உன்னுடைய எண்ணம் வலிமையாகி உன் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக மாறும். நான் சொல்வது போல் நடந்து கொண்டால் நிச்சயம் உனக்கு வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் இருக்கும். வாழ்க்கையில் நீ எல்லா வளமும் பெற்று நிச்சயம் வளமும் பெற நிச்சயம் நான் வழி வகை செய்வேன். உன்னை காக்க நான் இருக்கிறேன். நிச்சயமாக இந்த மாற்றம் திருப்புமுனையாகத்தான் இருக்கும். நல்லதொரு வெளிச்சத்தை தரும். நீ காத்து கொண்டிருந்த விஷயம் நன்மையாக நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, நீ இதுவரை எதிர்பார்த்தாத எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. சந்தோஷம் அதிகரித்து இன்பமடைய இன்பமடைய நிகழ்வாகத்தான் இருக்கும். ஆகவே இந்த முருகப்பெருமானின் கரங்களை பற்றிக்கொள், இறுக பற்றிக்கொள். உன்னை நிச்சயமாக கீழே விட மாட்டேன்.
முருகா, எனக்கு எவ்வளவு கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், பிரச்சனைகள் என்று என் முன் மன்றாடி நின்றாய். பல சிக்கல்களிலிருந்து நீ தப்பித்து விட்டாய். உன்னை ஒரு நல்ல நிலையில் வைத்து பார்க்காமல் எனக்கு ஓய்வே இல்லை. உன்னை ஆரோக்கியத்தில் நிச்சயமாக மேம்படுத்துவேன். உன் பாதையை பூக்களாக நிரப்ப வந்து வந்துள்ளேன் என் செல்லமே. கல்லிலும் முள்ளிலும் சென்றதெல்லாம் போதும். என்னை நினைத்து கொண்டால் உன் வலியும் சோர்வும் சுவடு தெரியாமல் போய்விடும். புத்துணர்வு பெற்றது போல் ஆகிவிடுவாய். என்னை கூக்குரலிட்டு கூப்பிடு, முருகா முருகா என்று ஓடோடி வருவேன். நீ தொட்டது துலங்கும் நேரம் இது. ஆம் செல்லமே, உனக்கான நேரம், நல்ல நேரம் வந்துவிட்டது. நல்ல காலங்கள் வந்துவிட்டது. நீ பல அற்புதத்தை காண இருக்கிறாய். நீ என்னுடைய செல்ல பிள்ளை. என்னை விட்டு விலக நினைத்தாலும் உன்னை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வராமல் உன்னை விட்டு விலக மாட்டேன் இந்த முருகப்பெருமான். கடுமையான சூழ்நிலையிலும் உன்னை நம்பி இருந்தது போதும் என்று உன் ஆழ் மனதில் குரல் எனக்கு கேட்கிறது. என் மீது நீ கோபப்பட்டாலும் பெற்றெடுக்காத செல்வம் நீ என்பதால் உனக்கு எல்லாம் என் மூலமாக நல்லது செய்யத்தான் வந்திருக்கிறேன். நிச்சயமாக செய்வேன். என் செல்ல பிள்ளையே, உனக்கு பாதுகாப்பு வளையம். நீ உன் கரங்களால் இயலாதவர்களுக்கு உதவி செய். உன் மனதில் இருப்பது எல்லாம் நிச்சயமாக நடக்கும். உன்னை நீ நம்பினால் நான் உன்னுள் உரிமையாக நுழைந்து விடுவேன். என் நாமத்தை தினமும் அனுதினமும் சொல்லிக்கொண்டே இரு. அதைவிட சிறந்த மருந்து எதுவுமே இல்லை. நல்ல செய்தியை கேட்க நினைக்கிறாய். ஆம் செல்லமே, இதோ உன் தேவைகள் எல்லாம் பூர்த்தியாக போகிறது. மகிழ்ச்சியாக இரு, சந்தோஷமாக இரு. இந்த பதிவு உன் மனக்குமுறலுக்கும் உன் மன வலிக்கும் அருமையான நிவாரணமாக மருந்து. ஆகவே இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.